Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
பார்த்துட்டு நீ நல்ல முடிவு எடுத்துக்கோ. ஒன்று அந்த பிள்ளை கூட வாழணுமா, அப்படியே அந்த பிள்ளை கூட வாழு. ஆனால் நீ நரக வேதனை படுவ. அதை நான் கரெக்டாக சொல்கிறேன், நீ நரக வேதனை படுவ. அதுக்கு நான் மேலே உன் இஷ்டம், சரியா? ஆனால் அவங்க அப்பா ஆத்தாலும் அதே மாதிரி தான் படுவாங்க. உங்கள் அப்பா ஏதோ ஆஸ்பத்திரியில் இருக்கானாம்ல, அடுத்து நான் அங்கே பார்த்துக்கிறேன். டேய், எனக்கு இந்த எல்லா மாதிரிலாம் சும்மா சும்மா போய் சண்டை போட்டுட்டு வச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. சைலண்ட்டாக வேலையை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். உங்கள் அப்பா ஆஸ்பத்திரியில் தானே இருக்கான், நாளைக்கு காலைல உங்கள் அப்பான்ட்ட பேசு, சரியா? உங்கள் அப்பா இருக்கானா இல்லையான்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கோ நல்லா. திடீர்னு ஏதாவது மயக்க மருந்து கலக்கலாம், குளுக்கோஸில் ஏதாவது கலக்கலாம், ஏதாவது மாத்திரை மாற்றி கொடுக்கலாம், இல்லை உங்கள் அப்பாக்கேவும் ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு நோய் வரலாம், இல்லையா தலானியை வச்சு கூட மூச்சு அமுக்கிடலாம். இவ்வளோ பண்ணலாம். உன் வீட்டு பொம்பளையாள் இருக்கா, திடீர்னு மொண்டை அடித்து கீழே விழுந்து ரத்தம் வரலாம், இல்லையா ஒருத்தவங்களுக்கு கை உடையலாம், இல்லை கால் உடையலாம், இவ்வளோ நடக்கலாம். நீ நாளைக்கு உன் குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டியாக்கும் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைக்கும்.
இப்படி பார்க்க விடாம கூட்டு போறீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அடுத்த ராமநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் ராமச்சந்திரன். இவர் அதே சுற்றுவட்டார பகுதிகளில் பால் வியாபாரம் செய்து வந்தார். கணபதிப்பட்டியில் வசித்து வரும் சந்திரன் என்பவரின் மகள் ஆர்த்தி கரூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். ராமச்சந்திரனுக்கும் ஆர்த்திக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. ராமச்சந்திரனும் ஆர்த்தியும் வெவ்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இரு வீட்டிலும் திருமணத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியது. கடந்த ஜூன் மாதம் ராமச்சந்திரனும் ஆர்த்தியும் வீட்டுக்கு தெரியாமல் கோவிலில் வைத்து ரகசியமாக திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் இருவரும் ராமச்சந்திரன் வீட்டில் தங்கி வந்தனர்.
3 வருஷமாக லவ் பண்ணோம். 3 வருஷமாக லவ் பண்ணி இடையில இப்போ ஓவராக ப்ரெஷர் பண்ணனால, ஃபஸ்ட்டே ப்ரெஷர் இருந்துச்சு. ஆனால் வந்து அதையும் எதிர்ப்பை மீறி வந்து நாங்கள் இன்னும் ஒரு வருஷம் லவ் பண்ணோம். லவ் பண்ணிட்டு இடையில எங்கள் வீட்டில் சுச்சுவேஷன் ரொம்ப எங்களை பிரிக்கணும்னு நானும் அவனும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நான் வந்துட்டேன், நானாக தான் வந்தேன், நானாக விருப்பப்பட்டு தான் வந்தேன். வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு இப்போது 10 டேஸ் இங்கே 1 மந்த் வந்து திண்டுக்கல் ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு என்னை வந்து அவன் சொந்த ஊருக்கே கூப்பிட்டு போனான். அந்த வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்னையும் அங்கேயே வச்சிருந்தான். நான் வந்துட்டு எனக்கு அந்த ஊரில் இருக்கவே பிடிக்கல, அதுவும் அந்த வேலையும் பிடிக்கல. நான் கெஞ்சினேன், ஆனால் வந்துட்டு அவன் போகல.
இந்த நிலையில் வழக்கம் போல குள்ளிப்பட்டி பகுதிக்கு பால் வியாபாரத்திற்காக தனது பைக்கில் சென்ற ராமச்சந்திரன் பாலம் அருகே இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். மேலும் அவரது கை துண்டிக்கப்பட்டு அருகே கிடந்தது. அந்த வழியாக சென்றவர்கள் ராமச்சந்திரன் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதைக் கண்டு நிலக்கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நிலக்கோட்டை போலீசார் ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே ராமச்சந்திரனை நான் தான் அரிவாளால் வெட்டி கொலை செய்தேன் என ராமச்சந்திரனின் மாமனார் சந்திரன் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் உயிரிழந்த ராமச்சந்திரனின் போனை சோதனை செய்தபோது 3 மாதங்களுக்கு முன்பு சந்திரனின் மகன் ரிவின் வாட்ஸ்அப்பில் ராமச்சந்திரனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் உன்னையும் உன் தாய் தந்தை யாரையும் சும்மா விட மாட்டேன், நரக வேதனை அனுபவிப்பீர்கள் என கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
டேய், நீ யார் என்னெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ ஒழுங்காக நீங்கள் வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் 10 வருஷத்துக்கு அவனை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்க மாட்டே. எப்படினாலும் நீ எங்கே இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன். ஏதோ சும்மா நீ யார் இருந்து என்னன்னு தெரியாமல் உன் பாட்டு அசால்ட்டாக தூக்கிட்டு போயிருக்க. உனக்கு இருக்குடா. ஆனால் நீ இப்போ இதில் இப்போ நானே உன்னை விட்டேன்னு வச்சுக்கோ, ஆனால் நீ அடுத்த 4 மாதம் இல்லை அடுத்து வரப்போகிற வருஷம் ஃபுல்லாக நீ அனுபவிப்ப. அது எப்படி என்னன்றது உனக்கே தெரியும் பின்னாடி. நீ யாரை என்ன நினச்சி நீ தூக்கியிருக்க, எந்த மாதிரி டயத்தில் தூக்கியிருக்க எல்லாம் எனக்கு தெரியும் நடி. ஆனால் இப்போ நான் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ நீயும் அவளும் போயிட்டீங்களா, நிம்மதியாக இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியாக வரப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒன்று உங்கள் அப்பன், உங்கள் அத்தா, அப்புறம் நீங்கள் 2 பேர், எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன், சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க, உன்னை நான் சும்மா விட்டனாக்க நான் ஒரு பெரிய, சரியா? உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் உன்னை துண்டு துண்டாக அறுத்து, உன் கண்ணை பிடுங்கி, உன் மூக்கெல்லாம் திணிச்சு, பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடச்சி, உன் நாக்கை பிளேடை வச்சு அரு அருன்னு அறுத்து, உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியாக அறுத்து எல்லாம் உன் மண்டையில் கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து நீ எவ்வளோ நரக வேதனையில் சாகணுமோ அவ்வளோ நரக வேதனையில் உன்னை சாகடிப்பேன்டா.
தனது கணவரின் கொலைக்கு தனது தாய், தந்தை, சகோதரன் மற்றும் உறவினர்கள் என 10 பேர் காரணம். அவர்களை கைது செய்யும் வரை கணவரின் உடலை எடுக்க விட மாட்டேன் என உயிரிழந்தவரின் மனைவி மருத்துவமனையில் போராட்டம் நடத்தினார்.
நான் எழுதி கொடுத்துருக்கேன், எஃப்ஐஆர்ல எழுதி கொடுத்துருக்கேன். அவங்க அவங்கன்னு 10 பேர்த்த எழுதி கொடுத்துருக்கேன். என் பேரண்ட்ஸையும் சொல்லியிருக்கேன், அம்மா அப்பா அண்ணன் எல்லாத்தையுமே சொல்றேன். ஏன்னா 3 பேருமே எனக்கு மிரட்டல் விட்டாங்க. எங்க அம்மா விட்டாங்க, எங்க அப்பா விட்டாங்க, எங்க அண்ணனும் விட்டாங்க. 3 பேருமே மிரட்டல் விட்டாங்க. அந்த மிரட்டல் வந்து எனக்கு விட்டாங்க, என் ஹஸ்பண்டுக்கும் விட்டாங்க. நாங்க வந்துட்டு என்ன பண்ணோம், 2 பேருமே சரி நாங்க வந்து நார்மலா எடுத்துக்கிட்டோம். 2 பேருமே சீரியஸா எடுத்துக்கல, நார்மலா எடுத்துக்கிட்டோம். எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து பாடி தூக்கணும். அவங்க ஃபேமிலி சைடு வந்து எல்லாருமே பாடியை தூக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நான் அலோவ் பண்ண மாட்டேன். அவன் வந்து என் புருஷன், நான் சொல்றதுதான் இங்க வந்து இருக்கு. அதனால நான் தூக்க விட மாட்டேன். எனக்குன்னு ஒண்ணும் இல்லை. நீ எனக்குன்னு அவங்க வீட்டுக்கு போக முடியாது, நான் எங்க அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போக முடியாது, என் அம்மா அப்பா வீட்டுக்கும் போக முடியாது. நான் அனாதையா தான் நிக்கிறேன். இப்ப எனக்குன்னு ஒரு நியாயம் வேணும்ல, எனக்குன்னு ஒரு இது வேணும்ல. அப்ப நான் எங்க போவேன்? அதை பத்தி யாரும் யோசிக்க மாட்றாங்க. அந்த பாடி மட்டும் தூக்கணும்ன்றாங்க. அரெஸ்ட் பண்ணணும், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்.
இதற்கிடையே ராமச்சந்திரனின் பெற்றோர் மருத்துவமனையில் கையெழுத்திட்டு உடலை ஆம்புலன்ஸில் எடுத்துச் செல்ல முயன்றனர். அப்போது ஆம்புலன்ஸ் முன்பே சென்று கொலைக்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், ராமச்சந்திரனின் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என ஆர்த்தி கோரிக்கை வைத்தார்.
எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும், எனக்கு நிம்மதி வேணும், எனக்கு அமௌண்ட் வேணும். எனக்கு மட்டும் வேணாம், அவங்க வீட்டுக்கும் கொடுக்கட்டும், அவங்க வீட்டுக்கும் கொடுக்கட்டும். காசு கூட எனக்கு வேணாம், எனக்கு வேலை, அவங்க வீட்டுக்கு காசு கொடுக்கட்டும், அவ்வளவுதான்.
ஆம்புலன்ஸை வழிமறித்த ராமச்சந்திரனின் மனைவி அங்கேயே அமர்ந்து போராட்டம் செய்தார். அப்போது அங்கிருந்த போலீசார் அவரை வலுக்கட்டாயமாக தூக்க முயன்றனர். பின்னர் ஆம்புலன்ஸ் மூலம் ராமச்சந்திரனின் உடல் அவரது வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அப்போது ராமச்சந்திரனின் மனைவி, நான் தான் அவரது மனைவி, என்னை கேட்காமல் எப்படி வாங்கலாம் என தலையில் அடித்துக் கொண்டு கதறி எழுதார். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது.
ஏன்டா என்னை இப்படி பார்க்க விடாம கூட்டு போறீங்க? ஏன்டா ஏன் நீங்களா இருக்கீங்களா இல்லையா? ஐயோ, என்னை விட்டுட்டீங்களா? எல்லாரும் ஏமாந்துட்டு போயிட்டாங்களா? எல்லாரும் ஏமாந்துட்டு போயிட்டாங்களா?
பாலிமர் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் முருகேசன் மற்றும் திண்டுக்கல் செய்தியாளர் மணிமாறன்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.